மனித வரலாற்றின் முதல் குடும்பம், முதல் சகோதரர்கள், முதல் வழிபாடு, முதல் பாவம். இந்த கதை தொடங்குவது ஒரு காணிக்கையுடன். ஏதேன் தோட்டம் இப்போது நினைவாக மட்டுமே உள்ளது. பாவம் மனித வாழ்வில் நுழைந்துவிட்டது. ஆதாம், ஏவாள் அவர்கள் வலியோடு வாழ்கிறார்கள். ஏவாள், கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். அவன் பெயர் காயின், முதல் மனித குழந்தை. பின்னர் ஆபேல் பிறந்தான். அவனுடைய பெயரே சிறிது நேரம் நீடிப்பவன் என்று அர்த்தம். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான். காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். ஒரே வீட்டில் வளர்ந்தாலும் இதயங்கள் வேறுபட்டவை. தேவன் காணிக்கையை அல்ல, இதயத்தை பார்க்கிறார். காணிக்கை என்பது ஒரு பொருள் அல்ல, ஒரு மனநிலை. ஒரு நாள் இருவரும் காணிக்கையுடன் தேவனிடம் வந்தார்கள். ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். அவற்றை மனப்பூர்வமாக கொடுத்தான்.
Our Father in heaven,
காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆனால் தன் சிறந்ததை அல்ல. காணிக்கை இருந்தது, ஆனால் பணிவு இல்லை. ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார்.
Our Father in heaven, hallowed be your name. Your kingdom come.
காயீனையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயீனுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயீனை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். காயீனின் உள்ளத்தில் போர் நடந்தது. அவன் எதை தேர்ந்தெடுத்தான்? சகோதரன் சகோதரனை கொன்றான். கர்த்தர் காயீனை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. உனக்கு தண்டனை. பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு கொடுக்காது. நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பாய் என்றார். அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது. என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயீனை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். அப்படியே காயின் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டுப் போனான். இன்று நாம் யாரைப் போல வழிபடுகிறோம்? தேவன் இன்னும் முழு மனதோடு கூடிய ஆராதனையையே தேடுகிறார். தேவன் இதயத்தை பார்ப்பவர், காணிக்கையை அல்ல. நாம் முழு மனதுடன் ஆராதித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம்.